காட்டுல நல்ல பசியோடு இருந்த ஒரு ஓநாய் நமக்கு ஏதாவது உணவு கிடைக்குமான்னு பார்த்துட்டே இருந்ததாம். அப்படி பார்த்துட்டு இருந்த நேரம் அது கண்ணுல ஒரு முயல் பட்டதாம். ஏ முயலே, நீதான் எனக்கு கிடைச்ச நல்ல மதிய உணவு, நான் இப்ப எப்படி உன்னை சாப்பிட போறேன் பாரு அப்படின்னு ஓநாய் முயல் கிட்ட சொல்லிச்சான். முயல் சின்னதா இருந்தாலும் நல்ல புத்திசாலி. ஓநாயை எப்படியாவது ஏமாத்தணும்னு முடிவு பண்ண அந்த முயல், நான் உங்களுக்கு உணவா? நான் ரொம்ப சின்னவன், என்ன சாப்பிட்டு உங்க வயிறு நிறையுமா? உங்களுக்கு திருப்தி இருக்காதே. என்னை விட பெரிய மிருகம் ஒண்ணு உங்களை பார்த்தோன்னே இந்த புதருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிச்சு. நீங்க வந்தோடனே உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் காத்துட்டு இருந்தேன். நீங்க போய் அதை பிடிங்க, அப்பதான் உங்களுக்கு திருப்தியான உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். முயல் அப்படி சொன்ன உடனே ஓநாயும் அதை நம்பிட்டு அந்த புதருக்கு பின்னாடி ஏதோ இருக்குன்னு நினைச்சு அந்த இடத்த விட்டு ஓடிச்சான். ஓநாய் இந்த பக்கம் ஓட, ஓநாய்க்கு எதிரான ஒரு திசையில முயல் ஓடி தப்பிச்சிருச்சான். இப்ப இந்த கதைய ஒரு thirukural கூட ஒப்பிடலாம். அறிவற்றங் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். நம்மள பகைவர்கள் யாருமே எந்த தீங்கும் பண்ணாம நம்மளை காப்பாத்துற ஒரே அரண். அரண்னா ஒரு பெரிய ஷீல்டு மாதிரி. என்னன்னா நம்ம அறிவு தான். நம்மளோட இறுதி காலம் வரைக்கும் நம்மளை காப்பாத்துற ஒரே கருவி எது? நம்மளோட அறிவு. நன்றி, வணக்கம்.